திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகத்தின் நான்காவது பாடலை சிந்திக்கலாம். மூவனாய் முதலாய் உலகெல்லாம் காவனாய் கடுங்காலனை காய்ந்தவன் பூவின் நாயகன் பூந்துருத்தி நகர் தேவன் சேவடி கீழ் நாம் இருப்பதே அப்படின்னு பாடுறாரு. அதாவது இங்கே பெருமானை என்ன சொல்கிறார் முதல்ல அப்படின்னா மூவனாய் அப்படின்னு பாடுறாரு. மூவனாய்னா பெருமான் வந்து என்ன எப்படி இருக்கார் அப்படின்னா மாமலரோன் செங்கன் மால் ஈசன் என்னும் மூவராய முதலொருவன் மேய்து நல்லாரேன் அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடுவார். அப்படியாக பெருமான் எப்படி இருக்காராம், ஓரூர்வாயினை மானாங்காரத்து ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இருசுடர் உம்பர்கள் பிறவும் படைத்து அழித்து அழிப்ப மும்மூர்த்திகளாயினை அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடுவார். அப்படியாக பெருமான் வந்து ப படைக்கும் தொழிலையும் பெருமான் மேற் மேற்கொண்டிருக்கிறார், காத்தல் தொழிலையும் பெருமான் மேற் மேற்கொண்டிருக்கிறார், அழித்தல் தொழிலையும் பெருமானை தான் மேற்கொண்டிருக்கிறார். அவரே வந்து ஓர் உருவமான உருவமே இல்லாத அந்த பெருமான் ஒரு உருவம் கொண்டு வருகிறார். அப்புறம் பிறகு ஈருருவமாக வருகிறார், பின்பு மூன்று உருவங்களையும் கொள்கிறார் அந்த உயிர்களை காப்பதற்காகவே. எனவே அப்படிப்பட்ட அந்த பெருமான் மூவனாய் இருக்கிறார். இதை என்ன சொல்கிறான்னா என்ன சொல்கிறாருன்னா ஒருவனாய் உலகேத்த நின்றனாலோ ஓருருவே மூவுருவமாய் ஆனனாலோ அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடுவார். அப்படிப்பட்ட அந்த ஓர் உருவம் தான் இந்த மூன்று உருவமாகவும் வந்து இந்த முத்தொழில் முத்தொழில்களையும் ஆற்றுகின்றது. அப்படிப்பட்ட மூவனாய் பெருமான் வருகிறார். அவர் முதலாய் இருக்கிறார். தோற்றம் முதலாய்னா இங்கே தோற்றம் அனைத்திற்கும் தோற்றம் தோற்றத்திற்கு காரணமாக பெருமான் இருக்கிறார். முதலாய் இருக்கிறார். உலகெல்லாம் காவனாய், அப்புறம் இந்த படைத்த இந்த உலகங்க உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் காப்பவராகவும் பெருமான் தான் இருக்கிறார். கடுங்காலனை காய்ந்தவன், இப்போ அழித்தல், எங்க யாரெல்லாம் அடியார்களுக்கு துன்பம் விளைவிக்கிறார்களோ அவர்களை பெருமான் அழித்து விடுவார். அப்புறம் கடுங்காலனை காய்ந்தவன் எதற்காக காய்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரொம்ப அழகாக பாடுவார். அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலன் தன் ஆருயிர் அதனை வவ்வினாய்க்கு உன்றன் வன்மை கண்டு அடியேன் எந்தை நீ என்னை நமன் தமர் நலியில் மற்ற இவன் அடியான் என விளக்கும் தன்மை கண்டு உன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்குருளானே அப்படின்னு பாடுவார். இப்படி பெருமான் வந்து பெருமானே நீ வந்து உன்னுடைய அடியார்களை வந்து அந்த யமதர்மன் வந்து வந்து அவர்களை அவர்களின் உயிரை கொண்டு செல்ல முற்பட்டால் நீ வந்து கண்டிப்பாக காப்பாய். இதற்கு அடையாளமாக தான் அந்த மார்க்கண்டேயர் வரலாற்றினை நான் பார்த்திருக்கிறேன். அப்போ என்ன என்னையும் வந்து அந்த யமதூதர்கள் வந்து கொண்டு போக வரும்பொழுது பெருமானே நீ வந்து இவனின் அடியான் அப்படின்னு சொல்லி என்னை காப்பாற்றுவாய் என்ற அந்த நம்பிக்கையிலே வந்து பெருமானே உன்னுடைய திருவடியை அடைந்தேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியிருப்பார். அப்படி பெருமான் வந்து காப் நம்மளை நம்மை காப்பவராகவும் பெருமான் இருக்கிறார். அப்போ அடியார்களுக்கு துன்பம் ஏற்படும் பொழுது அழித்தல் தொழிலையும் மேற்கொள்கிறார், உயிர்களை இளைப்பாற்றுவதற்காகவும் அழித்தல் தொழிலை மேற்கொள்கிறார் என்றெல்லாம் பார்த்திருப்போம். அப்படி பெருமான் வந்து மூ இந்த ஐந்தொழில்களையும் பெருமான் ஆற்றுவார். இப்போ அவரை மூவனாய் முதலாய் உலகெல்லாம் காவனாய் நற்றுணையாவது நமச்சிவாயவேங்கிறோம். நமக்கு எப் எப்படிப்பட்ட இடர் இடரான சூழ்நிலை வந்தாலும் அங்கு இந்த நமச்சிவாய மந்திரம் வந்து நம்மை காப்பாற்றும், அதை வந்து பெருமானே வந்து நம்மை காப்பாற்றுவார் அப்படின்லாம் பார்த்துருப்போம். இப்படி கடுங்காலனை காய்ந்தவன் அவர் யாருன்னா பூவின் நாயகன்.
இந்த பூவின் நாயகனா இந்த பூலோகம், இந்த பூ உலகிற்கு நாயகனாக பெருமான் இருக்கிறார். பூவின் நாயகன் பூந்துருத்தி நகர் தேவன். இந்த பூந்துருத்தி என்னும் திருத்தலத்திலே தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தேவனாக பெருமான் விளங்குகின்றார். அவருடைய சேவடி கீழ், அவருடைய செம்மையான திருவடி கீழ் நாம் இருப்பதே, நாம் சென்று இருந்து அவரை போற்றி பா பாடி உய்வோமாக என்று இந்த நான்காவது பாடலிலே பாடுகிறார் அப்பர் சுவாமிகள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.